ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் விசேஷமாக டெய்லி நேயர், யூடியூப் நேயர் மற்றும் ஜெப பங்காளர் திட்டத்தில் இணைந்திருக்கிற உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நடத்துவாராக. நம்மை காணும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்கள் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, நெகேமியா எழுதின புஸ்தகம் 2வது அதிகாரத்தில் 20வது வசனம். அதற்கு நான் மறுமொழியாக, பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைக்கூடி வரப்பண்ணுவார், அவருடைய ஊழியக்காரராகிய நாங்கள் எழுந்து கட்டுவோம், உங்களுக்கோ என்றால் எருசலேமிலும் பங்கும் இல்லை, பாத்தியமும் இல்லை, உங்கள் பேர் விளங்க ஒன்றும் இல்லை என்று அவர்களுடனே சொன்னேன் என்று சொல்லி நெகேமியா, என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தருடைய நாமத்தின் நிமித்தம் அலங்கத்தை கட்டும்படியாக அவன் எழும்பி அதற்காக பிரியாசப்படுகிற வேளையிலே எதிர்ப்புகள் வருகிறது. அந்த எதிர்த்த மக்களை பார்த்து தான் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய, எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தினாலே எங்கள் தேவன் எங்களுக்கு எங்களுடைய காரியத்தை கைக்கூடி வர பண்ணுவார். ஹல்லேலூயா. அதில் உங்களுக்கு பங்கும் இல்லை, பாத்தியமும் இல்லை, உங்கள் பெயர் விளங்குவதும் இல்லை, போங்கடா அப்படிங்கிற ஸ்டைலாக சொல்லி முடிக்கிறார். அல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்றார். அல்லேலூயா. உன் காரியத்தை தடுக்கிற, உன் காரியத்தை உனக்கு விரோதமாக எழும்பி கிரியை செய்கிற அத்தனை காரியங்களையும் நான் முறியடித்து அவர்கள் முகத்திலே கரி பூசும்படியாக, அன்றைக்கு எப்படி நெகேமியாவுக்கு விரோதமாக எதிர்த்து வந்தார்களோ அவர்களுக்கு முன்பாக அதே நெகேமியாவை கொண்டு 52 நாட்களிலே நான் அலங்கத்தை எப்படி கட்டி முடித்தேனோ, இன்றைக்கு எதிர்ப்புகளுக்கு மத்தியிலே காரியம் கைகூடுமா கைகூடாதா, நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு தயக்கத்தோடு கூட சந்தேகத்தோடு கூட இருக்கிற உன்னுடைய வாழ்க்கையில உன்னை யாரெல்லாம் எதிர்த்தார்களோ அவர்களுக்கு முன்பாக உன்னை கொண்டே உன் காரியத்தை நான் கைக்கூடி வர செய்வேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தருடைய ஆவியானவர் சொன்னதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். காரியம் கைக்கூடி வர பண்ணுவேன் என்று சொன்னார். அதை இன்றைக்கு என் அன்பு தேவ பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் காரியங்களை அவரே கைக்கூடி வர பண்ணுவார். அல்லேலூயா. காரிய சித்தி அவரால் வரும், காரியம் அவரால் வாய்க்கும், அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆனால் காரியத்தை நீ நடப்பிக்க வேண்டும். சாலமோன் சாலமோனை பார்த்து தகப்பன் தாவீது சொல்றார். அல்லேலூயா. காரியத்தை நடப்பி, ஆலயத்தை கட்டும்படியாக நடப்பி செய். என் தேவனாகிய கர்த்தர் உன் தேவன், அவர் உனக்கு காரியத்தை வாய்க்க செய்வார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லுகிறார். இன்றைக்கு ஆண்டவர் உன்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். நீ செய்ய போகிற காரியத்தை செய்.
நான் அந்த காரியத்தை கைக்கூடி வர பண்ணுவேன். அல்லேலூயா. இதில் யாருக்கும் பங்கும் கிடையாது, பாத்தியமும் கிடையாது, எந்த பெயரும் விளங்க போகிறதும் கிடையாது. கர்த்தர் உனக்கு காரியத்தை வாய்க்க பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு அநேக தாய் தகப்பனர்கள் இன்றைக்கு கண்ணீரோடு கூட கவலையோடு கூட வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க. காரணம், வயசாகி விட்டது என் பிள்ளைகளுக்கு, திருமண வயசை தாண்டி கொண்டிருக்கிறது, இன்னும் சரியான மாப்பிள்ளை கிடைக்கல, சரியான பொண்ணு கிடைக்கல. என் அன்பு தேவ பிள்ளையே, குடும்பத்தில் இன்றைக்கு பலவிதமான பிள்ளைகளை குறித்து தன கவலை கண்ணீரோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற உன் குடும்பத்தை பார்த்து கர்த்தர் சொல்லுறார், உன் பிள்ளையினுடைய திருமண காரியத்தை நான் கைக்கூடி வர செய்வேன். அல்லேலூயா. இல்லை பாஸ்டர், எங்கள் வீட்டில் யாரும் ரட்சிக்கப்படல, எங்கள் அப்பா அம்மா ரட்சிக்கப்படல, நான் கர்த்தரோடு கூட இருக்கிறேன், கர்த்தருக்குள்ளாக வந்துட்டேன், ஆனால் என்னுடைய எதிர்கால வாழ்க்கை எப்படியா இருக்குமோ தெரியல அப்படின்னு சொல்லி நீ ஒரு வேளை தனித்து போராடி கொண்டிருப்பாய். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், உன் காரியத்தையும் கைக்கூடி வர பண்ணுவேன். இன்னைக்கு எத்தனையோ பிள்ளைகள் என் அன்பு தேவ பிள்ளையை செபித்துக் கொள்கிறார்கள். கர்த்தருக்கு மகிமையா சொல்லுகிறேன், காரியம் என் குடும்பத்தில் இப்படி இருக்கிறது, அப்படி இருக்கிறது, இப்படி போராடிக்கிட்டு இருக்கிறேன், நான் ஒருவன் மாத்திரம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், நான் ஒருவன் மாத்திரம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், என் குடும்பத்துடைய காரியம் இப்படி இருக்கிறதே என்று சொல்லி. அல்லேலூயா. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தர் உங்கள் காரியங்களை கைக்கூடி வர செய்வார், கைக்கூடி வர செய்வார். இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் உன்னோடு கூட இடைப்படுகிறது. நீ செய், நீ செய்ய பாரு, நீ செய். இன்னைக்கு தீர்க்க தரிசனமா சொல்றேன். இன்னைக்கு 7ஆம் தேதி, மே மாதம் 7ஆம் தேதி 25, 2025. இந்த 7ஆம் தேதியிலிருந்து எண்ணிக்கொள்ளுங்கள். இது ஃபர்ஸ்ட் டே. இன்னும் 52 நாளுக்குள்ளாக கர்த்தர் காரியங்களை கைக்கூடி வர செய்வார். கர்த்தர் செய்வார். வேலை காரியமாக இருந்தாலும் கைக்கூடி வர செய்வார். பிஸ்னஸாக இருந்தாலும் கைக்கூடி வர செய்வார். வீடு கட்டுற காரியமாக இருந்தாலும் கைக்கூடி வர செய்வார். உன் திருமண காரியத்தையும் கைக்கூடி வர செய்வார். இதில் எந்த விதமான டவுட்டும் கிடையாது. இதில் சந்தேகப்படாதபடிக்கு எதிர்ப்புகள் வரும்போது பயம் வந்துடும், சந்தேகமும் வந்துடும். அதனால தான் அங்கே வந்து எதிர்த்தாங்க, இவன் ராஜாவுக்கு விரோதமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறான்னு சொல்லி. ஆனால் அவங்க முகத்துல எல்லாம் கரிய பூசும்படியாக என் அன்பு தேவ பிள்ளை நெகேமியா கொண்டு கர்த்தர் 52 நாளில் காரியத்தை கைக்கூடி வர செய்வார். இன்றைக்கு உன் வாழ்க்கையில அந்த காரியம் கைக்கூடி வரப்போகிறது. செபிப்போமா? பயப்படாதீங்க. கர்த்தர் சொன்னார், சொல்றேன், கர்த்தர் பெரியவர், பெரிய காரியத்தை செய்வார். உன் காரியம் கைக்கூடி வரும். கர்த்தர் உன்னை உயர்த்துவார், உன்னை ராஜாவாக உயர்த்துவார், ராஜாத்தியாக உயர்த்துவார். என் அன்பு தேவ பிள்ளையே, ராஜாக்களுக்கு முன்பாக உன்னை நிறுத்துவார். அதிசயமாய் ஆச்சரியமாய் உன் பெயர் விளங்கும்படியாக, உன் காரியம் கைக்கூடி வரும்படியாக கர்த்தர் கிரியை செய்வார். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே பரிசுத்தவான் ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் எங்கள் காரியங்களை அறிந்தவர். ஆண்டவரே, எங்கள் காரியங்களை கர்த்தர் கைக்கூடி வர செய்வேன் என்று சொல்லிட்டீங்க. அதற்காக உமக்கு நன்றி செலுத்தி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நெகேமியா போல நாங்கள் ஆண்டவரே அப்பா எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி உம்முடைய நாமத்தினாலே ஆண்டவரே காரியத்தை செய்ய எங்களை ஒப்புக் கொடுக்கிறேன். கர்த்தர் காரியங்களை கைக்கூடி வர செய்வீராக. இதுக்கு விரோதமாய் காணப்படுகிற ஆண்டவரே எல்லா எதிர்ப்புகள், போராப்பு ஆண்டவரே அப்பா பொல்லாப்புகள், எல்லா விதமான சந்தேகமான காரியங்கள், எல்லா வானமண்டலத்திற்க பொல்லாத ஆவியுடைய கிரியைகள், செத்தாவிகள், சபிக்கப்பட்ட ஆவிகள், மனுஷனுடைய கிரியைகள், எரிச்சலின் ஆவிகளை இயேசுவின் நாமத்தினாலே கட்டி செபிக்கிறேன்.
தேவ கரம் கூட இருக்கட்டும், பெரிய காரியத்தை செய். இந்த நாளிலே பிறந்தநாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதிங்கப்பா. அன்பாய் பிரேயர் விண்ணப்பம் கொடுக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய நாமத்தினாலே ஜெபித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்கட்டும். அவருடைய காரியங்களும் கைகூடி வரட்டும். அதிசயமான காரியத்தை செய்யும். பிரிந்து போன குடும்பங்கள் இணைக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால். ஷபா லகட தரியா சந்தரபா. பிரிந்து போன ஆண்டவரே அப்பா குடும்பங்கள் ஆண்டவரே கட்டப்படட்டும் உம்முடைய நாமத்தினாலே. அற்புதத்தை கர்த்தர் செய்வீராக. விடுதலையோடு கூட நடத்தும். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஆண்டவரே பிள்ளைகளுடைய எதிர்கால படிப்பு ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் கைக்கூடி வரட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜெபங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.